பழனியில் சிறுநீர் குழாயில் அடைத்திருந்த கல்லை சித்த வைத்தியம் மூலம் அகற்றி மருத்துவர் சாதனை. அறுவை சிகிச்சை இல்லாமல் சிறுநீர் குழாயில் அடைத்துள்ள கல்லை அகற்ற முடியும் என தெரிவித்துள்ளார். பழனி நகரில் செயல்பட்டு வருகின்ற போகர் புலிப்பாணி சித்த வைத்திய சாலை. சித்தர் புலிப்பாணி வாரிசுகள் வழிவந்த மருத்துவர்கள் கல்பானை புலிப்பாணி மற்றும் மருத்துவர் பன்னீர்செல்வம் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு சித்த வைத்தியம் செய்து வருகிறார். நீண்ட நாட்களாக சிறுநீரக கல்லடைப்பு காரணமாக பாதிக்கப்பட்ட தேனியைச் சேர்ந்த செல்வம் என்பவர் மருத்துவமனைக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள வந்துள்ளார். பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுநீரக குழாயில் கல்லடைப்பின் அளவை தெரிந்து தமது முன்னோர்கள் பயன்படுத்திய சித்த ஆயுர்வேத வைத்தியத்தின்படி மருந்துகள் தயாரித்து வழங்கியுள்ளனர். சித்த மருந்துகளை எடுத்துக்கொண்ட செல்வத்திற்கு சில நாட்களில் சிறுநீரக குழாயில் இருந்த கல் கரைந்து வெளியேறி உள்ளது. வெளியேறிய கல் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவில் இருந்துள்ளது. மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து அகற்ற வேண்டும் என கூறிய நிலையில் சித்த வைத்திய மருத்துவர்கள் எடுத்துக்கொண்டதன் மூலம் கல் வெளியேறியதால் செல்வம் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். இரண்டு சென்டிமீட்டர் வரை கல் அடைப்பை சித்த வைத்தியம் மூலம் எளிமையாக சரி செய்ய முடியும் என மருத்துவர் கல்பனா மற்றும் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளனர்.
ஸ்டோனோட சைஸு நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, சர்ஜரி தான் ஆப்ஷனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வரவர். அதனால் நம்ம மருந்துலேயே, நம்ம சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலேயே வந்து அதை வெளியேற்றணும்னு சொல்லி நானும் டாக்டரும் வந்து அதை பிளான் பண்ணி இப்போது நிறைய சித்த மருந்துகள்லையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அவருடைய ஸ்டோனை ஆப்ரேஷன் செய்யாமல், அதாவது சர்ஜரி இல்லாமல் இயற்கையாகவே நம்ம மூலிகை மருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் வெளியேற்றிருக்கோம்.
என் பேர் செல்வம், தேனி மாவட்டம், கிராமம் வடவுப்பட்டி. நான் எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்ததுனால ஆஸ்பத்திரியில் பூரா செக் பண்ணேன். வலியை என்னால் தாங்க முடியல. இந்த ஆறு மாதமாக வந்து வெளியே வந்து பார்த்தேன். இது ஸ்டோன் எடுத்து பார்க்க சொன்னாங்க. அது பணம் பார்த்தோன்னே எனக்கு வந்து பணம் அவ்வளோ வசதி, ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டாங்க. எனக்கு அவ்வளோ வசதி இல்லை பார்க்குறதுக்கு. நான் இப்போ வந்து பழனிக்கு வேலைக்கு வந்தேன். வந்து புலிப்பாணி ஆசிரமத்தை கேள்விப்பட்டேன், போகர் புலிப்பாணின்னு சொல்லி. நான் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அவங்க சொன்னாங்க ஆளுங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ இந்த ஒரு மாதம் எனக்கு இந்த பிரச்சனைலாம் மாற்ற ரெண்டு நாள் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டு வந்தேன். இப்போ நல்லா இருக்குது எனக்கு. உனக்கு கல் வெளியே வந்துருச்சு. எனக்கு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. என்னால் முடியல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
லேருந்து வராரு. ஆக்சுவலாக இவருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துச்சு. எங்கெங்கேயோ போய் பார்த்துருக்காரு. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டுங்க, சர்ஜரி மூலமாக தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோன் ஸ்டோன் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்தனால ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட வந்து டையூரெட்டிக், அதாவது நீர்மூழ்கி கஷாயம், நெரிஞ்சில் கஷாயம், அந்த மாதிரி கிட்னி ரிலேட்டடான மெடிசன்ஸ்லாம் நாங்கள் வந்து கொடுத்தோம். ஒரு ரெண்டு சிட்டிங் வந்திருப்பார். அதாவது ஒன் மந்த்துக்கு மெடிசன் கொடுத்தோம். இப்போ ஒன் மந்த்லேயே வந்து ஃபிஃப்டீன் எம்எம் ஸ்டோன் வந்து வெளியாயிருக்கு. இப்போ பெயின் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கார்.
இங்கே என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க?
பெண்களுக்கு ஏற்படுகின்ற யுட்ரஸ் ப்ராப்ளம், ஸ்கின் டிசீஸு, வாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.